கிறிஸ்து இயேசுவில் பேரன்புக்குரிய ஆரோக்கிய மாதாவின் அன்பு பக்தர்களே, அன்பு பிள்ளைகளே, நம் தமிழ் சமூகத்தில் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு நமக்கு தேவையான வழிமுறைகளை புறநானூறு, அகநானூறு என்ற நம்முடைய முன்னோர்கள் வழிவகுத்திருக்கிறார்கள். புறநானூறு என்பது புற வாழ்வை பற்றி சொல்லப்படுகிறது. அகநானூறு என்பது அக வாழ்வை பற்றி சொல்லப்படுகிறது. புற வாழ்வு என்று சொன்னால் வீரம், கலை, பண்பாடு இவைகளை பற்றி குறிப்பிடுகிறது. அக வாழ்வு என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அன்பு, இரக்கம், கருணை, பரிவு இவைகளை பற்றி சொல்லப்படுகிறது. ஆக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் புறவாழ்வு உண்டு, அகவாழ்வு உண்டு. இதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மனிதனுக்குள்ளே நாளுக்கு நாள் இந்த சமுதாயத்திலே ஒவ்வொரு மனிதனும் அகவாழ்வுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட புற வாழ்வுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் தான் அதிகமாக இருக்கிறது. இருந்த போதிலும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இரண்டுமே இருக்கிறது. புற வாழ்வும் இருக்கிறது, அகவாழ்வும் இருக்கிறது. இந்த புற வாழ்வையும் தாண்டி அகவாழ்வுக்கு நாம் அதிக முக்கியத்துவம், அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய க இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது, சிந்திக்க அழைக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த இறைவார்த்தை சிந்தனைக்குள்ளே நாம் போகிற போது இந்த தொடக்க முன்னுரையாக இதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இறைவார்த்தையிலே பின்னணியை பார்க்கிற போது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இந்த அகவாழ்வு உண்டு, புறவாழ்வு உண்டு. இருந்த போதிலும் ஒரு மனிதனுக்குள்ளே புறவாழ்வு எவ்வளவுக்கு எவ்வளவு அவன் வலிமை மிக்கவாக அல்லது வளர்ச்சியின் பாதையிலே சென்றாலும் அவனுடைய வாழ்க்கையிலே அந்த அகவாழ்வுக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் அதனால ஒரு பயனும் இல்லை. ஒரு மனிதனுக்குள்ளே புறவாழ்வை குறித்து சொல்லும்போது அவன் வழி வீரத்திலே அல்லது மற்ற பண்பாட்டிலே கலையிலே மிக சிறந்து விளந்திருக்கலாம். மிக பேரும் புகழுமாக இந்த சமுதாயமே போற்றக்கூடிய பல பேர் அவரை பாராட்டக்கூடிய அளவுக்கு வீரத்திலே சிறந்திருக்கலாம், அல்லது பண்பாட்டிலே உயர்ந்திருக்கலாம், நாகரிகத்திலே ஏன் பழக்க வழக்கத்தில கூட அவர் தலை சிறந்த மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இது ஒரு பக்கம் புறவாழ்விலே முன்னிலை இருந்தாலும் அவருடைய அகவாழ்விலே அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அன்பையும் இரக்கத்தையும் நீதியையும் மன்னிக்கின்ற குணத்தையும் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையும் இந்த குணங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே நாளுக்கு நாள் புறவாழ்வை விட அகவாழ்வு உயரவில்லை என்றால் அதனால ஒரு பயனும் இல்லை. ஆக இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த புறவாழ்வு தான் அதிகமாக முன்னிலை பெறுகிறது, அகவாழ்வு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாருடைய மனிதன் வாழ்க்கை அல்ல, ஒரு சில மனிதனுடைய வாழ்க்கையில அது இன்னும் இன்னும் போக போக நாளுக்கு நாள், மாதத்திற்கு மாதம், வருடத்திற்கு மாதம் இந்த அகவாழ்வு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே செல்கிறது. அப்ப என்ன செய்ய வேண்டும்? அதுதான் நம்முடைய தாய் திருஅவையும் சரி கத்தோலிக்க திருஅவையும் ஆன்மீகம் இந்த உலகம் சொல்லுகிறது. இந்த அகவாழ்வை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த அகவாழ்விலே நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்றால் ஆன்மீகம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்து. இந்த ஆன்மீகத்துக்குள் நீங்கள் வந்தீர்கள் என்றால் ஆட்டோமேட்டிக்கா நீங்க இந்த அன்பு, இரக்கம், கருணை, பரிவு இவற்றிலே நீங்க மேலோங்கி வளர்வீர்கள். அதற்காகத்தான் இந்த ஆன்மீகத்திலே பக்தி முயற்சி என்று சொல்லுகிறது. இதிலே நாம் வளரணும்னா இந்த பக்தி முயற்சியை கொண்டு வந்திருக்கிறது அதை திரு அவை. இந்த பக்தி முயற்சியிலே நாம் உள்ள வரும்போது சில நேரங்களில் அந்த பக்தியோடு நின்று விடக்கூடாது. இந்த ஆன்மீகத்தில நம்முடைய அகவாழ்விலே அன்பையும் இரக்கத்தை மென்மேலும் வளரணும்னா சில இரக்க செயல், சில அன்பு காரியங்கள், மன்னிக்கின்ற குணங்கள், இதன் வழியாக நாம் அகவாழ்வை மென்மேலும் வளர வேண்டும் என்று தாய் திருஅவை நமக்கு அறிவுறுத்துகிறது ஒரு பக்தி முயற்சி வழியாக. ஆனால் பல நேரங்களில் நாம் என்ன ஆகிறோம்? அந்த பக்தி முயற்சியோடு நின்று விடுகிறோம். அதையும் தாண்டி நாம் அந்த செயலிலே காட்ட வேண்டும், செயலிலே வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய தாய் திருஅவை இன்றைய இறைவார்த்தை வழியாக அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பார்ந்த அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த இறைவார்த்தை இன்னும் மேலுமாக சிந்திப்பதற்கு உதவியாக இன்றைய நற்செய்தியை எடுத்துக்கொள்வோமே. ஆண்டவர் இயேசு நேற்றைய நற்செய்தியிலே பார்க்கும்போது ஆண்டவரிடத்தில் ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். நேற்று என்ன நடந்தது?
அவர்கள் உணவு அருந்தவில்லை, அதாவது நோன்பு இருக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து வைத்தார்கள். இன்றைய நற்செய்தியிலே பார்த்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சி தான். இன்றைய நற்செய்தியிலே உணவு அருந்துகிறார், திங்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆக இங்கு இந்த பரிசேயருடைய மனநிலை தான் இன்றைக்கு நாம் பல மனிதனுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். இயேசுவிடம் வந்து பல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுல இன்றைய நற்செய்தியும் சரி, நேற்றைய நற்செய்தியிலும் சரி, இந்த இரண்டு குற்றச்சாட்டு, அவர்கள் நோன்பு இருக்கவில்லை, இன்று உணவு அருந்துகிறார்கள். இந்த இரண்டு குற்றச்சாட்டை பார்க்கிற போது பரிசேயருடைய மனநிலை புறவாழ்வை பற்றியே இருக்கிறது. அதாவது சட்டம், மரபு, சம்பிரதாயம் இதுகளை பற்றியே சிந்தனையாக இருந்தது. அதனாலதான் அவர்களால் அந்த அகவாழ்வுக்கு வர முடியவில்லை. அவங்க புறவாழ்விலே இருந்து விடுகிறார்கள். சட்டம், சம்பிரதாயம், மரபு பற்றி முக்கியத்துவம் கொடுத்ததனால் அங்கு மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியவில்லை. அவர்களால் மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியவில்லை. மனித உணவில்லாமல் இருக்கிறான், அது ஓய்வு நாள், சட்டத்தை மீறுகிறான் என்று சொல்லி அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை எடுக்கிறார்கள், ஏறெடுத்து இருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரிகள், இங்கு பரிசேயர்கள் புறவாழ்வை பற்றியே பார்க்கிறார்கள். ஆனா ஆண்டவர் அதையும் தாண்டி அவர்களுடைய அகவாழ்வையும் பார்க்கிறார். பசியோடு இருக்கிறார்கள், ஓய்வு நாளா இருந்தாலும் சட்டத்தை மீறி அவர்கள் உணவருந்துகிறதை பார்க்கிற போது அங்கு அவர்கள் பசி ஆறப்படுகிற அந்த இரக்கத்தை பார்க்கிறார், அவர்கள் மீது இரக்கத்தை காட்டுகிறார். இதுதான் அகவாழ்வு. இயேசுனுடைய வாழ்க்கையிலே அகத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் பரிசேயருடைய வாழ்க்கையிலே புறத்தை காட்டுகிறார்கள், புற வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரி, இன்றைக்கு இந்த பரிசேயர்களைப் போல நாமும் அநேக நேரங்களில் புற வாழ்க்கைக்கு, புற காரியங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அக வாழ்க்கைக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தோம் என்றால், இன்னும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும் என்றால், நம்மளாலேயும் ஆண்டவர் இயேசுவை போல மற்ற பசியோடு இருக்கிற போது, தேவையில் இருக்கிற போது நம்மளாலும் அக வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும். இயேசு அதுதான் வாழ்ந்து காட்டினார். இதையே இயேசு கைது செய்யப்பட்ட போது, இயேசு கைது செய்யப்பட்டு பிலாத்து முன்பாக விசாரணைக்கு அழைத்து சென்ற போது விசாரணை நடக்கிறது. அப்ப அங்க மக்கள், அங்க இருக்கிற மக்கள் என்ன சொன்னார்கள்? எங்களிடத்துல ஒரு சட்டம் உண்டு, அந்த சட்டத்தின்படி இவன் என்ன ஆக வேண்டும்? சாக வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக அங்க புற வாழ்வை தான் பார்க்கிறார்கள், புறத்தை தான். சட்டம், சம்பிரதாயம், மரபு, எங்களுடைய மரபு ஒன்று உண்டு, சட்டம் ஒன்று உண்டு, சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும் என்று சொல்கிறார்கள். இரக்கத்தை காட்டவில்லை, அன்பை காட்டவில்லை. ஆக ஒரு சில நேரங்களில் இந்த புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் இரக்கத்தை காட்ட முடியாமல், அன்பை காட்ட முடியாமல், ஏன் நாம் இயற்றப்பட்ட சட்டம், அந்த சட்டத்துக்கு உயிர் கொடுக்கிற போது அந்த சட்டமே நம்மளை அழித்து விடுகிறது. அதுதான் புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் இந்த அகவாழ்வு அழிந்து போகிறது. ஆக அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரி, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அகவாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமா அல்லது புற வாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? ஆண்டவர் இயேசு அகவாழ்வுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த ஆண்டவரை போல நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் அகவாழ்வைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற போது நம்முடைய குடும்பமும் நம்முடைய தேவையும் நம்முடைய ஜெபம் வேண்டுதல் நிறைவாக கேட்கப்படும், நிறைவேற்றப்படும். அந்த அன்னையை, அந்த மாதாவை நோக்கி வந்திருக்கிறீர்கள். அந்த கடவுளை தேடி வருகிற போது அந்த கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நம்ம அக வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு துன்பங்கள், மன போராட்டங்கள், சில நேரங்களை யார்கிட்ட போய் சொல்வது, என்னத்தை யார்கிட்ட தேடுவது என்ற மனக்குழப்பத்தில் இருக்கிற போது அதோ அதே மனநிலாம் சில நேரத்தில் இங்கே வந்திருக்கிறோம். இந்த மாதாவை தேடி, இந்த கடவுளை தேடி. அந்த கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ரெண்டு மனிதர்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். மொழி தெரியாது, ஆனால் கத்தோலிக்கர்கள். ஞாயிறு திருப்பலிக்கு போகணுங்கிறது ஆசை, விருப்பம். அதனால ஞாயிறு திருப்பலிக்கு போகிறார்கள். அன்று ஒரு திருமுழுக்கு திருப்பலி நடைபெறுகிறது. அந்த திருமுழுக்கு திருப்பலியில இவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் மொழி தெரியாது. ஆக ஒவ்வொரு நிகழ்வுகளும் அது என்னென்ன நடக்குது என்பதை தெரிந்து அதன்படி செயல்படணும் என்பதற்காக ஆலயத்தில் போடப்பட்டிருக்கிற நாற்காலியில் இரண்டாவது வரிசையில் உட்கார்ந்திருந்தார்கள் இந்த ரெண்டு பேரும். இந்த இரண்டாவது நாற்காலியில் உட்கார்ந்த காரணம், முதலில் உட்கார்ந்திருக்கவர் என்ன செய்கிறாரோ அது அப்படியே நம்மளும் பின்பற்றுவோம் என்று சொல்லி இவர்களுக்குள்ளே பேசி அமர்ந்திருக்கிறார்கள். முதலாவது உட்கார்ந்திருக்கிறவர் முழங்கால் படிக்கிற போது இவர்களும் முழங்கால் படிக்கிறார்கள். முதலாவது உட்கார்ந்திருக்க அவர் அமர்ந்திருக்கிற போது இவரும் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்த பிறகு திடீர்னு அவர் எந்திருக்கிறார், இவர்கள் இருவரும் எந்திருக்கிறார்கள் எந்திருக்கிறார். இதை பார்த்த உடனே அங்க இருக்கிறவர் எல்லாருமே கோயிலே அதிர அளவுக்கு எல்லாம் சிரிச்சிட்டார்கள். இவங்களுக்கு ஒரு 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 அவமானமா போயிடுச்சு. என்னடா எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிறார்களே, நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமான்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறார்கள். அதன் பிறகுதான் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, அங்கு எதுக்காக நீங்கள் எங்களை பார்த்து சிரிச்சீர்கள் என்று கேட்டபோது அப்பதான் அவர்கள் சொன்னார்கள், குருவானவர் அங்கு திருமுழுக்கு பெறுகின்ற குழந்தையின் தந்தை எழுந்து நிற்கவும், திருமுழுக்கு பெறுகின்ற தந்தையின் குழந்தை எழுந்து நிற்கும் சொல்லியிருந்தார். அதுல ஏன் நீங்க எந்திரிச்சிங்க? உங்க குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்கிறார்கள், திருமுழுக்கு கொடுக்கிற முன்னாடி உட்கார்ந்துருக்கும் தந்தை, நீங்க எந்திரிச்சிங்க. இதுதான் சில நேரங்கள் அர்த்தங்களை கூட நம்ம புரியலைன்னா நம்ம மரபு கூட நம்முடைய பண்பாடு கூட தவறாக புரிந்து கொள்ளப்படும், அர்த்தமற்றதாக மாறிவிடும். நமக்கும் சில நேரங்களில் அது ஆபத்துக்கு கூட கொண்டு போய் சேரும். சில நேரங்கள் அப்படித்தான் பக்தி முயற்சிகள் என்று செல்கிறோம், ஆனால் சரியான அதை புரிந்து கொண்டு செய்கிறோமா என்பதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எனவே அன்னையின் அன்பார்ந்த பக்தர்களே, இன்றைய இறைவார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சொல்லுகின்ற ஒரு பாடம், அக வாழ்வுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறோமா அல்லது புற வாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? சிந்திப்போம். இயேசுவை போல அக வாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய குடும்பம் நிறைவாக ஆசிர்வதிக்கப்படும். அதற்காக வரம் வேண்டி செபிப்போம்.